12/2023 ஞாயிற்றுக்கிழமைக்கான விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? உலக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஸ்டினுக்கு வந்துட்டோம். இதில் இருக்கக்கூடிய மொத்த கொஸ்டின் வந்து 12 கொஸ்டின். இப்போ நம்ம பார்க்க போகிறது இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் 3, தபால்கார பறவை, 2 எழுத்து. கொஸ்டின் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாமா? தபால்கார பறவை, தபால்கார பறவை புறா. பு ரா புறா. அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, நீர் அருந்தாத நீர்வாழ் உயிரினம். கொஸ்டின் நம்பர் 4, 4 எழுத்து ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 4, இடமிருந்து வலம் என்னது? நீர் அருந்தாத நீர்வாழ் உயிரினம் டால்ஃபின். டா இல் பி இன் டால்ஃபின். அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் 10, பறக்கும்போது உறங்கும் பறவை. கொஸ்டின் நம்பர் 10, 3 எழுத்து ஆன்சரு. பறக்கும்போது உறங்கும் பறவை. கொஸ்டின் நம்பர் 10 என்ன பறவை? கழுகு. க லு ஹு கழுகு. அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் 1, வலமிருந்து இடம். நுரையீரல் இல்லாத சிறு உயிர். கொஸ்டின் நம்பர் 1 மேலிருந்து கீழ் என்னது? சாரி, வலமிருந்து இடம். நுரையீரல் இல்லாத சிறு உயிர் எறும்பு. ஏ ரு எம் பு எறும்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 8, 3 இதயங்கள் கொண்ட கடல்வாழ் உயிரினம். கொஸ்டின் நம்பர் 8, வலமிருந்து இடம் என்னது? ஆக்டபஸ். ஆ இக் ட ப is ஆக்டபஸ். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 12. வலை விரிக்கும் பூச்சி. கொஸ்டின் நம்பர் 12. வலமிருந்து இடம். வலை விரிக்கும் பூச்சி 4 எழுத்து ஆன்சர் சிலந்தி. சி ல இன் தி சிலந்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 2. மேலிருந்து கீழ். தலையில் இதயம் கொண்ட நீர்வாழ் உயிரினம். கொஸ்டின் நம்பர் 2 என்னது? தலையில் இதயம் கொண்ட நீர்வாழ் உயிரினம். கொஸ்டின் நம்பர் 2. மேலிருந்து கீழ் என்னது? இறால். இறால் முடிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 6. கண்கள் இல்லாத ஊர்வன வகை. கொஸ்டின் நம்பர் 6. மேலிருந்து கீழ் எனது? கண்கள் இல்லாத நீர்வாழ், சாரி, கண்கள் இல்லாத ஊர்வன வகை. கொஸ்டின் நம்பர் 6. மண்புழு. ம இன் பு லு மண்புழு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 7. உடலை விட நீளமான நாக்கு கொண்ட பிராணியின் கடைசி எழுத்து இல்லை. உடலை விட நீளமான நாக்கு கொண்ட பிராணி என்ன? கடைசி எழுத்து கிடையாது. கொஸ்டின் நம்பர் 7 என்னது? பச்சோந்தி. ப இ சோ இன் தி கடைசி எழுத்து இல்லை, பச்சோந்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் கீழிருந்து மேல். கொஸ்டின் நம்பர் 5. இதன் தோலில் கஞ்சீரா இசைக்கருவி உருவாக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 5 என்ன இது? உடும்பு. உ டு இம்பு உடும்பு இதன் தோலில். அடுத்து கொஸ்டின் நம்பர் 9. அதிக விஷத்தன்மை கொண்ட மீன். கொஸ்டின் நம்பர் 9. அதிக விஷத்தன்மை கொண்ட மீன். கொஸ்டின் நம்பர் 9 கீழிருந்து மேல். என்ன மீன்? Stone fish. இன் ஃபிஷ் இஷ் ஸ்டோன் ஃபிஷ். அடுத்து கொஸ்டின் நம்பர் 11. மனிதருக்கு ஹிப்போ தெரப்பி அளிக்க உதவும் விலங்கு. கொஸ்டின் நம்பர் 11. மனிதருக்கு ஹிப்போ தெரப்பி அளிக்க உதவும் விலங்கு. கொஸ்டின் நம்பர் 11 கீழிருந்து மேல் என்னது? குதிரை. குதிரை குதிரை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமமில் 12 கொஸ்டின், 12 கொஸ்டினையும் மொத்தமாக நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். இடமிருந்து வலத்தில் 3 கொஸ்டின், வலமிருந்து இடம் 3 கொஸ்டின், மேலிருந்து கீழ் 3 கொஸ்டின், கீழிருந்து மேலும் 3 கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் 1, நுரையீரல் இல்லாத சிறு உயிர் எறும்பு. கொஸ்டின் நம்பர் 2, தலையில் இதயம் கொண்ட நீர்வாழ் உயிரினம் இறால். கொஸ்டின் நம்பர் 3, தபால்கார பறவை புறா. கொஸ்டின் நம்பர் 4, நீர் அருந்தாத நீர்வாழ் உயிரினம் டால்பின். கொஸ்டின் நம்பர் 5, இதன் தோலில் கஞ்சிரா இசைக்கருவி உருவாக்கப்படுகிறது உடும்பு. கொஸ்டின் நம்பர் 6, கண்கள் இல்லாத ஊர்வன வகை. கொஸ்டின் நம்பர் 6 மண்புழு. கொஸ்டின் நம்பர் 7, உடலை விட நீளமான நாக்கு கொண்ட பிராணியின் கடைசி எழுத்து இல்லை பச்சோந்தி. கொஸ்டின் நம்பர் 8, 3 இதயங்கள் கொண்ட கடல்வாழ் உயிரினம். கொஸ்டின் நம்பர் 8 என்னது? ஆக்டோபஸ். அடுத்த கொஸ்டின் நம்பர் 9, அதிக விஷத்தன்மை கொண்ட மீன் ஸ்டான்ஃபிஷ். அடுத்த கொஸ்டின் நம்பர் 10, பறக்கும்போது உறங்கும் பறவை கழுகு. அடுத்த கொஸ்டின் நம்பர் 11, மனிதருக்கு ஹிப்போதெரப்பி அளிக்க உதவும் விலங்கு குதிரை. கொஸ்டின் நம்பர் 12, வலை விரிக்கும் பூச்சி சிலந்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் உள்ள 12 கொஸ்டினையும் ஃபில் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.